ஓ
நானே பார்த்தா சித்து கடை
एक दोन तीन चार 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 एक दोन तीन चार तिकडी
அது சக்கரத்தை கட்டிக்கிட்டு காலாட என தலை நின்று நீ தேட.
वाव वाव
அது சக்கரத்தை கட்டிக்கிட்டு காலாட என தலை நின்று சாட நீ தேட. நினைப்பில தொட்ட மக பாட நான் முட்டன போகும்
எல்லாம்
தலைமேல வந்து தொட்ட தொட்ட.
एक दोन तीन चार தர தர தாம்.
அது மந்திரமா தந்திரமா என்ன கொள்ளுற, என்ன பார்க்காம பார்த்துக்கிட்டு என்ன கொள்ளுற. மந்திரமா தந்திரமா என்ன கொள்ளுற, என்ன பார்க்காம பார்த்துக்கிட்டு என்ன கொள்ளுற. இஞ்ச போல உன்னை மாத்த போற, காத்த போல உன்னை மாத்த போற.
एक दोन तीन चार.
வணக்கம். இந்த கலிங்க நாட்டிலே ஏழ்மையான குடும்பத்தில் பெண்ணாக பிறந்து வான்மொழி தேன்மொழி என்று பெயர் பெற்று எந்த ஒரு குறைபாடு இல்லாத வந்து வருகிறோம்.
ஆமாக்கா, அம்மாவை பார்க்கலாம்க்கா.
சென்று அம்மாவை காவியம் பார்க்க வேண்டும். அம்மா
ஏடி வேலையா? ஏய் மா குழந்தை காவியா, ஏமா என்னதான் பண்ணுங்க ரெண்டு பொம்னாட்டி இருக்கிற வீட்டுல என்னதான்
அப்பா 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 சொல்லுங்கப்பா.
என்னையா எவ்வளவு வேலை இருக்குது வீட்டுல.
பண்றீங்க ஏதான் பண்றீங்க ஒண்ணுமே தெரியல. இந்த குழந்தைங்க மலை மலை வளர்ந்து போச்சு, எங்க தான் போகுது என்னதான் பண்றதுன்னு ஒண்ணும் பாக்கிறது கிடையாதா?
அம்மா அம்மா, தாயின் சிறந்த கோவிலம் இல்லை, தந்த சொல்லுக்கு மந்திரம் இல்லை.
ஆ வர்றேன் ராஜா. போது போது தாயிற் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம்
பாத்தியாடியே பாத்தியாடியே.
குழந்தைய பாரு,
இல்லை.
அப்பா மகளை பார்ப்பா.
தாயின் சிறந்த கோவிலம் இல்லை, தந்த சொல்லுக்கு மந்திரம் இல்லை, ஆயிரம் உறவு
சின்ன பொண்ணு இவன்.
பாத்தியா என்ன பிடிக்கிற?
பெருமையும் இல்லை,
யோ கம்முன்னு
அண்ணன் தந்தை என் அன்பின் எல்லாம்.
பாத்தியா ஏ ராஜா? ஐயோ ஐயோ ஐயோ, என் குழந்தைகளை பாத்தியா?
தாயிற் சிறந்த கோவிலும் இல்லை,
ராஜாஜி ராஜாஜி
தாத்தா, ஆயா ஆயா ஆயா,
நல்லா இருமா, ஆயா பண்ண
ஆயாதான் ஆயாதான் அது.
ஆயா
வாழ்கம்மா
என் செல்ல பொண்ணு பிறந்த தந்தைக்கு
பாத்தியாமா குழந்தைங்களே? அடாடா
தன்னல மட்டது தாயும் நெஞ்சும் தாய்மொழி இருந்தது கடவுள் நெஞ்சும்.
தாய்ம நிறைந்தது கடவுள்
ஆ
தாயின் நெஞ்சம் கடவுளின் நெஞ்சம்.
தன்னல மட்டது தாயும் நெஞ்சும் தாய்மொழி இருந்தது கடவுள் நெஞ்சும்.
தாய்ம நிறைந்தது கடவுள் மண்ணுயிர் காப்பவர் மாந்தர் தெய்வம்,
அன்னையில் காப்படி மாந்தரும் தெய்வம்,
மண்ணுயிர் காப்பவர் மாந்தர் தெய்வம், அன்னையும் பிதாவும் உன்னதன் தெய்வம்.
மண்ணுயில் காப்படி மாந்தரும் தெய்வம், அன்னையும் பிதா உன்னதம் தெய்வம்.
ஐயா ஐயா ஐயா,
இச்சிறந்த கோவிலும் இல்லை, இந்த சொல்மிக்க
தாத்தா
என் செல்ல பொண்ணு
மந்திரம் இல்லை.
ஆயா நல்லா இருக்கிற ஆயா?
அடியே நல்லா இருக்கல.
ஏய் ஓடி போடா கஷ்டமால. ஐயோ ஐயோ,
ஒரு வயசிறந்த பூமிய உண்டு, பூமிய மிஞ்சிய தாய்மன உண்டு.
பூமியை மிஞ்ச தாய்மன ஒன்று.
ஏய் குழந்தைக்கு அடிச்சுக்கிட்டு என்னவா?
ஒரு வயசிறந்த பூமிய உண்டு, பூமிய மிஞ்சிய தாய்மன உண்டு. கோவில் ஒன்றே குடும்பத்தில் ஒன்று,
தங்கா
கோவில ஒண்ணா குடும்பத்துல ஒண்ணா?
கோவில் ஒன்றே குடும்பத்தில் ஒன்று, கருணையில் தாயும் தெய்வமும் ஒன்று.
அடடடடா.
தாயிற் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை
போய்
ஆயா ஆயா
சொல்மிக்க மந்திரம் இல்லை.
அம்மா தாத்தா பாட்டி வான்மொழி தென்மொழி எங்க இருவரையும் வாழ்த்துங்கள்.
அம்மா ஆயா
சுகமோட வாழ்ந்திருக்க வேண்டும் ரெண்டு
வாழ்கம்மா வாழ்க வாழ்க.
பெரிய பொண்ணு சின்ன பொண்ணு
பேரும். எழுந்துருங்க.
தாத்தா
வாங்கடா ராஜா, பல்லாண்டு பல்லாண்டு வாண்டா எப்பா. ஏம்மா எங்கம்மா போனீங்க? என்ன என்ன ஆரம்ப விளையாட்டு ராஸ்கோல் சாட்சி போற பாரு.
தாத்தா நாங்க வெளியாட போயிருந்தோம் தாத்தா.
ஏ எப்படி குழந்தை
கொஞ்சம் கூட அடங்கவே மாட்டிருக்கப்பா இவ.
பொட்ட பொண்ணா எங்கனா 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 பொட்ட பொண்ணா அடங்கி வீட்டுல
கம்முன்னு இருப்பேன் குழந்தைங்க.
அப்பா
ஒதுங்கி இருக்குதா?
யோ
பிள்ளைங்க கூடயே சுத்திக்கிறப்பா இவ, அடங்கவே மாட்டிருக்க.
அம்மா
அவன் என்ன பண்ணுவா, காத்து எந்த பக்கம் அடிக்குது அவ பாட்டுன்னு பறந்துக்கிட்டே இருப்பா. ஏடி அந்த குழந்தைக்கு சாப்பாடு போடுறியா இல்லையா?
யோ
என்ன அப்படி ஓடாட்டுக்குதே?
வாய மூட மாட்டேன்.
என்ன
தாத்தா சாப்பாடு எனக்கு போட்டா மொத்தம் அக்காவே சாப்பிடுறா.
சாப்பிட்ற நல்லா தான் அவன்.
தாத்தா கால் வலிக்கு தாத்தா.
பாரு, இந்த பக்கம் லோடு ஏற்றிக்குது, இந்த பக்கம் லோடு இறங்கிட்டு இருக்குது.
சின்ன பெண்ணியாவோ.
தாத்தா கால் வலிக்கு தாத்தா. விளையாடும் போது பசங்க காம்பவுண்ட் மேல இருந்து தள்ளிட்டாங்க.
காலங்கெல்லாம் வச்சு விடுவேன்.
கேட்டுக்கோ.
வலிக்கு தாத்தா.
குழந்தை இல்லாத எவ்வளவு பக்குவமா வளர்த்துக்கிற குழந்தைங்களை உங்களை மானாவாரியா போய் பசங்களாக சேர்ந்து விளையாடி காலங்களை வச்சுக்கிட்டு வந்தா இன்னாடி ஆகுத்தே?
வாய முடியா சும்மா.
உன்னை போலே வள
குழந்தைக்கு அதிகம் குத்துரு வாய முடியா.
தாத்தா தாத்தா
உன்னை போலே வள.
ஆ ஏ யார் தாத்தா?
தாத்தா அண்ணா, அது ஆம்பளை பசங்க கூடயே ஆடி இருக்குதுண்ணா.
ஆ ஆ
அம்மா உங்களுக்கு சின்ன தாத்தா இவரு.
வணக்கம் தாத்தா.
ஏம்மா பேத்தி நல்லா இருக்கிறியம்மா?
தாத்தா நல்லா இருக்குது பேர் தாத்தா உனக்கு.
என்னன்னு கூப்பிட்ட?
சின்ன தாத்தா.
பேத்தின்னு கூப்பிட்டேன்.
கம்னு இருப்பா சூத்தி.
ஐயோ தாத்தா.
யோ குழந்தைங்களை திட்டாதய்யா, எந்த நேரம் குழந்தை திட்டினே இருக்கிறேன்.
ஆ என்ன
தாத்தா எனக்கு ஒரு சந்தேகம் தாத்தா.
இவ்வளோ கூட இருக்குமா? என்னம்மா?
இவ்வளவு வயசாயும் பாட்டிக்கு முடி நரைக்க வேலை பாருங்க.
ஆ மூணாந்தரமா கட்டு வந்த சனின
டேய் உங்க தாத்தா மூணாதாரமா கட்டிட்டு வந்தேன் நானு.
இண்டிகா டை யூஸ் பண்றான். இண்டிகா டை
ஆயா இந்த வயசுல நிறைய மேக்கப் பண்றாங்க, அதனால தான் சின்ன பொண்ணு மாதிரியே இருக்கிறாங்க.
என்ன பின்னா கண்ணாடி எடுத்து வச்சுட்டு உக்காந்தாங்கன்னா ஒரு மணி நேரம் ஆகும்.
தெருவில் இருக்கிற பசங்க எல்லாமே ஆயான்னு தான் கூப்பிடுறாங்க. மேக்கப் எல்லாம் குறைக்க சொல்லுங்க ஆயாவை.
லோன் வாங்குறா.
ஆ லோன் வேற வாங்கிட்டு இருக்கிறா.
ஐயா ஐயா
அப்போ
பசங்க ஏமா பசங்க
என்ன லோன் தாத்தா?
மகளிர் குழுவிலிருந்து
கூப்பிடுறது உனக்கு எப்படிமா தெரியுது?
நான் தானே விளையாடுற பசங்க பிள்ளைங்களா கூடயும்.
ஏமா டேய் என்ன பேசிய சாத்தி போகிறேன்.
ஆம்பளை பசங்களா கூட போய் விளையாடுற ராஸ்கோல்.
தாத்தா
ஆ
குழந்தை திட்டாதியா.
அவங்க தான் கபடி விளையாடலான்னு கூப்பிடுறாங்க.
ஏன்னா
கபடி விளையாடுறேன்னு கூப்பிட்டு கலைத்தானா என்ன ஆகுதா?
ஐயோ
காலை புடிச்சு தான் இழுத்தாங்க.
சும்மா கரைக்கா குழந்தைய சூட்டு விட்டு கிளம்பிடுவான்.
வாய மட்டும் சும்மா.
ஏன்னா ஆயா லோன் வாங்கிக்கிறாங்க.
ஆ ஆ பின்னா லோன் வாங்கிட்டா பியூட்டி பார்லர் ஒன்று ஏற்படுத்திட்டு இருக்கிறா.
ஆ
என் நேரமும் மேக்கப் தான் அப்படியே.
அண்ணா அது ஆம்பளை பசங்க கூட விளையாடுது, இது ஆம்பளை பையன் கூட விளையாடுதுன்னா.
ஆ ஆ ஆம்பளை பையன் கூட விளையாடுறியா?
ஆம்பளை பசங்க என்ன பையனா என்ன?
பசங்கன்னா எல்லாரும், பையனா ஒரே ஒருத்தன்.
அந்த 40 வயசு ஆயிட்டாவே அப்படிதான்.
நாய் கொண்டான்றியா எனக்கு பாருமா, நான்
ஆமா
ஏண்டு
அப்போ கள்ளிப்பால் ஊற்றி சாவ வச்சுட்டு இருப்பேன்.
அப்பா, நம்ம குழந்தைங்க தானப்பா.
யோ வாய முடியா.
அதுக்கு போய் தாத்தா போய் நாயின்றதா?
தாத்தா கிட்ட தான் விளையாட முடியும், வேற பிள்ளைங்க.
ஆ சரி விடுமா.
தாத்தா தாத்தா என்ன தூக்கு தாத்தா.
ஐயோ
தாத்தா தாத்தா என்ன
ஐயோ அப்பா,
ஐயோ தூக்கியா குழந்தையா.
தூக்கு தாத்தா. தாத்தா தூக்கு தாத்தா.
ஏன் உன் பாட்டி பூ போட்டு வச்சுக்கிட்டு நல்லா இல்லையா உங்க?
தாத்தா அதுக்கு முன்ன என்னையே பள்ளிக்கிட்டு போகும்போது தோல் மேல தானே தூக்கிட்டு போவேன்.
சாவா கம்முருமா.
என்னை தூக்கு தாத்தா,
கம்பிக்கு கூட ஒரு
ஏமா
தூக்கு தாத்தா.
கம்பிக்கு போனா கூட
அவன் தூக்கல, மாமா சின்ன தாத்தா நான் தூக்குறேன் மாமா.
ம்
ஐயோ ஐயோ,
கம்பிக்கு போனா கூட ஒரு மூட்டை தான் தூக்குவாங்க. ஒரு லாரி மூட்டையும் ஒரே வழியா தூக்கூடாதுன்னா நான் என்ன பண்ணுவேன்?
இனிமேல் உங்க நான் பேச மாட்டேன் தாத்தா.
ஐயா குழந்தை அவ்வளோ பாசமா என் மேல.
நான்
யோ சின்ன குழந்தை என்னன்னு கேளியா.
குழந்தை பத்தி எப்படி வளர்த்துட்டு இருக்குதே?
ஆ
தாத்தா
ஏமா ஏமா நான் அதுதான் தூக்கத்து இல்லை, நான் உன்னை தூக்கட்டுமா?
அது பாலுக்கு சேர்த்தது மாரி நின்று கிடக்குது பாவம்.
ம்
தாத்தா நீங்க என்ன சீக்கிரமா தூங்கிடுங்க. முதல்ல எங்க சின்ன பெரிய அக்காவை தூக்குங்க.
தூங்கிடு. அடே செல்லம்.
அவன் தூக்கிடுவான்.
ஐயோ
குழந்தை அடிக்காதையா?
அவன் தூக்குவா தூக்குவான்னு தான் பாத்துக்கிறீங்க.
வாய் மேல குத்திடுவேன்.
தாத்தா அப்படிலாம் பேசாதீங்க.
குழந்தைங்களா வாங்க ராஜா, போய் விளையாட்டு வந்தீங்க, போய் சாப்பிட்டு வாங்க, சாப்பிட்டு வாங்க.
என்ன தாத்தா? ஆமா சாப்பிட்டு வாங்க.
ஆ என்ன வேணுமா?
என்ன செஞ்சு வச்சிருக்கீங்க? என்ன சாப்பாடு செஞ்சு வச்சிருக்கீங்க?
அப்பா, ஆமா, நீங்க எங்க போக போறீங்க?
என்னம்மா? நான் காட்டுக்கு போய் விறகு வெட்டணும் வரமா?
அம்மா அம்மா இன்னைக்கு லீவு தாம்மா.
ஆ
நானும் தாத்தா கூட போறேம்மா விறகு வெட்ட.
இன்று ஞாயிற்றுக்கிழமை,
ஆமாமா
ஆமாம்மா, இன்னைக்கு தாத்தா கூட விறகு வெட்ட நானும் போறேம்மா.
விடுமுறை நாள் தான்.
சாத்தி விடுவோம் சாத்தி.
ஆமாமா, நானும் போறேம்மா அக்கா கூட.
ஐயோ ஐயோ, காலம் கெட்டு போய் கிடக்குது.
காடு பெரிய காடு, காடு பெரிய காடு.
ஆமா,
நானே உள்ள போனா ஒரு நேரத்துல வழி தெரியாது வெளியே வரத்துக்கு.
தாத்தா
பொம்பளை பசங்க நீங்க பாட்டு வந்தா உள்ள கரடி சிங்கம் புலிலாம் இருக்கான்.
அண்ணா
என்னடா உன் பிரச்சனை?
காட்டை பத்தி மட்டும் பெரிய பொண்ணுகிட்ட சொல்லாத.
தாத்தா டேய், மூளைக்கு மூளைக்கு ஆள் ஆளுக்கு பேசினா யாருக்கு தான் நான் மார்க் கொடுப்பேன்?
என்ன
தாத்தா
தான்.
நானு தாத்தா.
அண்ணா நல்லா இருக்கிறேண்ணா.
எனக்கு பெரிய அண்ணன் மெரிக்கிறான் அவன், என்ன போய் தாத்தான்றான்.
தாத்தா என்ன பார்த்து உங்க அம்மான்றாரு.
அவன் கிடக்குறான் பிளக்கா பையன் அவன்.
அப்படியா?
அவன்கிட்ட பேச்சு வச்சு வச்சுக்க சரிதானே?
அதனால தான் முடியெல்லாம் நரைச்சிட்டு இருக்குது.
ஆ ஏமா காடு பெரிய காடுமா, விறகு
ஆ
கேள்றா
வெட்டுற தொழில் என்னோட போட்டுமா, சரிதானா?
தாத்தா காட்டுல என்ன விறகு வெட்டுறீங்க தாத்தா?
ஆ சந்தன மரம் வெட்டிக்கிற
காட்டுல ஐயோ
ஐயோ தாத்தா,
போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் இரு.
ஐயோ, வீடு இருக்கிற கம்மி என்னய்யா?
தப்பு தாத்தா, அதெல்லாம் சொல்லக்கூடாது.
சந்தன மரம் வெட்டிக்கிற நீங்களே போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்து தாத்தா சந்தன மரம் வெட்டிக்கிற தூக்கி உள்ள உட்கார வச்சிருக்கோம்.
அது எப்படி தாத்தா போய் உட்கார வைக்கிறது?
இதோ உட்காந்து இந்த ஆளு எடுத்து போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்து போய் கம்மியா.
தாத்தா நான் இப்ப போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கேஸ் கொடுத்துட்டு வரேன்.
ஏமா ஏமா போய்டா வாடா ராஜா. வேலி கட்டா மறந்தாமா, வேலி கட்டா மரத்தை எடுத்து போய் வெட்டி அதோ
அப்படியா தாத்தா?
தாத்தா தாத்தா, சந்தன மரம் வெட்டாதீங்க, செம்மாரம் வெட்டுங்க.
ஐயோ, வாய் மூடி சும்மா.
அம்மா எவருமா
என்ன சொல்றதுன்னா வையா போற மாதிரியா தான் என் வீட்டுக்கு வந்து போறான் அந்த கதையா போய்.
எவரு உங்க தாத்தா வந்து ஏழ்மையா இருந்தாலும் ரொம்ப நியாயமானவர்.
ஆமா
காட்டில் எங்க காஞ்சிருக்கோ அந்த கட்டை மட்டும் தான் வெட்டு வருமா.
ஆமா ஆமாம்மா
காஞ்சி கட்ட மட்டும்தானா?
தாத்தா இன்னைக்கு லீவு தான் தாத்தா, நானும் உங்க கூட விறகு வெட்டு
சரிதானா?
நானும் வருவேன், என்னைய கூட்டிட்டு
வருவேன்.
ஏமா வாடா சொன்னா கேளுடா ராஜா.
போங்க.
நீங்களாச்சும் சொல்லுங்கம்மா, நானும்
ஆயா
ரொம்ப போச்சு.
போறேம்மா.
இருடி இருடி, ஏங்க
ஆயா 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 சொல்ல ஆயா ஆயா
இருடி, அவசரப்படாதீங்க.
ஏமா
ஏங்க ஐயோ சொல்றேன் இருடி.
ஆயா சொல்லாயா.
கல்யாணம்
ஆயா சொல்லாயா.
ஐயோ ஐயோ, ஒரு
இது வேற காக்கா மாரி கத்து கிடக்குது. கா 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 கான்னு கம்முனுற.
குழந்தை
உனக்கு தான் கொண்ட பாலமா இருக்குது. கம்முனுறா.
ஏன்பா குழந்தை திட்டிட்டே இருக்க?
தாத்தா என்னைய கூட்டிட்டு போங்க.
இங்க பாருங்க, குழந்தை ரெண்டுத்து கூட்டு போங்க.
அண்ணா அண்ணா நீங்க பேசினே இருங்க, நான் டீ குடிச்சிடுறேன்.
சரி அப்பா, அப்பா இத பாருங்க, நீங்க போய் விறகு வெட்டிட்டு வாங்க.
அத கூட சொல்லிட்டா குடிப்பு நீ.
இருந்தாலும் இப்ப குழந்தைங்க கேட்டா நாங்க கஞ்சி கொடுத்து அனுப்புறோம்.
சரிம்மா, நான் வழியை
சரிப்பா, நீங்க போயிட்டு வரீங்களா?
எங்க எங்க வர்றோம்?
சொல்லி அனுப்புறேன், நீ போமா.
ஆ சரி
நீ போய் சமையலுக்கு உண்டான ஏற்பாடு செய்யுங்க.
அம்மா தாத்தா எந்த வழியில வரணும் தாத்தா?
சரி போங்க,
ஓ
எந்த வழியா வரணும்
அம்மா கொடி வையவாம்மா.
இருங்க.
சும்மா இருக்க மாட்டான்னு நினைக்கிறேன்.
சொல்லு,
தாத்தா?
கஞ்சி எடுத்துக்கு நேராக காட்டுக்கு வந்தீங்கன்னா
காட்டுக்கு வந்து
வந்தீங்கன்னா
முதல்ல ஒத்தடி பாதை.
ஒத்தையடி பாதை, அப்புறம்
ஆமா, அப்புறம் ரெட்டை மர சந்து.
ரெட்டை மர சந்து, அப்புறம்
அவர்கிட்ட ஒரு வழி சொல்லு.
வேப்ப மர சாலை.
சாலை பொந்து.
அந்தாண்ட ஒரு பொந்து, அந்த பொந்துக்கா போவாத,
பொந்து.
சரிங்க தாத்தா.
அங்க தேனு கூடு கட்டிக்குது.
ஐயோ கொட்டும் தாத்தா.
வளைவு தெரிஞ்ச பெருசு இருக்கும். ஆமா, கொத்திச்சுனா அப்புறம் மூஞ்சி.
ஐயோ ஐயோ எங்க ஆயா கூட ஒரு டைம் கொட்டிருச்சு, பார்த்து எனக்கு பயமா இருந்துச்சு. அப்படி
அதுக்கு அண்ணாண்ட பார்த்தனா ரெட்டை கணறு இருக்கும்.
ரெட்டை கிணறு.
அங்கதான் நின்னு இருப்பேன் விறகு வெட்டு.
சரி தாத்தா,
சரிதானா? கஞ்சி எடுத்துட்டு மத்தியானம் 1 மணிக்கெல்லாம் வந்துடணும்.
மாடு கூட கச்சிச்சு
கஞ்சி கருவாட்டு குழம்பு எடுத்துட்டு வர தாத்தா.
வந்துடா வந்துடா, போய் சாப்பிட்டு கஞ்சி எடுத்துட்டு போ போ போ
சரிங்க தாத்தா.
தாத்தா, எங்க ஆயாவை தேல மொட்டை கொட்டல, மாடு கூட கடிச்சிச்சு தெரியுமா?
போட ராஜா.
ஐயா ஐயா, அதே பொண்ணுங்களாடி நீங்க போங்கடியே.
அவ வெக்கு போற பின்னால இருந்து வெக்கு போற நினைச்சு கட்டிட்டு போ.
ஆயா இனிமேல் மாடுக்கு வைக்க நான் போடுறேன் ஆயா, வேணாம்.
அது இல்லையா, அதில் நீ பண்ண கம்முனு நீ போங்கடி.
ஏன் உனக்கு கடிக்கணும் ஆசையா?
போமா ராஜா, போங்க போய் சாப்பிட்டு போங்க.
ஆயாக்கு ரொம்ப வயசாயிடுச்சு, இனிமேல் அந்த வேலை செய்யாதுங்க ஐயா. நான் போயிட்டு வரேன் ஐயா.
தாத்தா,
ஏன் பத்தியா
ஆயா எனக்கு தூக்கம் ஐயா. ஐயா
உண்மை.
ஐயோ ஐயோ,
சரி, பத்திரமா போயிட்டு சீக்கிரமா. யாரு என் தேவ பார்த்துக்கிற அம்மா
போமா போமா போங்கடா ராஜா, போய் சாப்பிட்டு ஓடு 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 ஓடு, போ போ போ.
நீ சொன்ன வழி எனக்கு ஒண்ணுமே புரியல, இருந்தாலும் ஏதோ ஒரு வழியில நான் வரேன்.
சொல்லியா மீண்டும் வா.
அம்மா நான் சொல்லி தரேன்
ஏன் அவன் என்ன நிற்கிற கொஞ்சம்
அண்ணா.
என்னம்மா
பாப்பா நான் சொல்லித்தரேன் போனா.
நீ சொன்ன வழி எனக்கு சரியா புரியல தாத்தா, இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் ஞாபகம் இருக்கு.
பெரிய பொண்ணு வருது இல்ல, அது முந்தாடி பிடிச்சின்னு பின்னாலே வா போ.
ஆ சரி தாத்தா.
போடி,
வேலையே நான் காட்டுக்கு போய் விறகு வெட்டின்னு வந்துடுறேன்.
சீக்கிரம் வந்து சார்.
குழந்தை போய்க்குது, காவியா சாப்பாடு செய்யறேன்னு ரெண்டு குழந்தைங்களும் சாப்பிடுறதுக்கு போய்க்குது.
ஆமா,
யாருமே இல்லை வீட்டுல,
என்ன பண்ணலான்ற?
நாங்க ரெண்டு பேரும் தனியா தாங்கிறோம்.
அண்ணா நைனா இன்னும் வந்து உட்காந்து பாரு.
தனியா இருந்தா
ரொம்ப நாள் ஆச்சு,
என்ன ரொம்ப நாள் ஆச்சுன்னு இருந்தாலே
ரொம்ப நாள் ஆச்சு.
என்ன ஆச்சு?
ஏய் சரியான இது நீ இது கூட தெரியாத இருப்ப.
எனக்கு ஒண்ணுமே புரியலையா.
இல்ல இல்ல,
என்னய்யா?
யாரும் இல்லைன்னு தானே சொல்றேன்.
ஏன்
யாரு இல்லைன்னா
ஆ
ஒரு வாரம் கேமரா போடு, கேமரா.
யாரு இல்லைன்னா என்ன?
தாத்தா
என்ன
தாத்தா வயசான காலத்துல உங்களுக்கு தேவையா?
இது
நேராங்க தாத்தா.
தேவையா இது?
ஒன்னும் இல்லம்மா, ஆயா ஒன்னும் கேட்கல என்கிட்ட.
என்ன
பாயாசம் தாளிக்க கடுவு எங்குதுன்னு கேட்டிருந்தான்.
அதுக்கு?
பாயாசம் தாளிக்க கடுவு எங்கன்னு கேட்டிருந்தான். அங்க மரத்துல வச்சுக்கிது பாரு அப்படின்னு சொன்னேன்.
ஆயா காலையில உங்கள்கிட்ட 10 ரூபாய் கொடுத்தேன், எங்க வச்சுங்க?
டே இருமா, டேய் டேய் டேய்
ஐயோ
எங்க வச்சுங்கன்னு தெரியல.
பாயாசத்தை கடுவுல தாளிப்பாங்க.
ஐயோ
ஐயா
இரு இரு.
என்ன தான் உனா கூட போறாங்கன்னு தெரியல.
நான் என்ன பண்ணேன்?
ஏமா பாயாச கடுவு தாளிப்பாங்க.
ஐயோ
அதை தானே சொன்னேன், பாயாசத்தை கடுவுல தாளிப்பாங்கன்னு சொன்னேன் நான்.
என்ன தாத்தா நீ இப்படி செய்றிய?
ஓ, என்ன நான் சொன்ன கொஞ்சம் கூட தெரியல.
என்ன டியூப் லைட் இவ்வளவு லேட்டா எரியுது?
அதை தானே நான் சொன்னேன்.
தாத்தா
ரசம் தாளிக்கா கடுவு எங்கன்னு இந்த போ வந்துடுறேன்.
எனக்கு பசிக்குது,
இதோ நீ பின்னாடியே வந்து பின்னாடி
ஏய் ஏய்
பிஸ்கட் வாங்கின 10 ரூபாய் எடுத்து கொடுங்க வாங்க.
பின்னாடி
போ போ போங்க.
போய் பாரு.
ஐயோ, என்னைக்குனா ஒரு நாள் தான் நாள் கூடி வருது, அதையும் கத்துட்டு.
யோ,
அடே குனிஞ்சினே பாரு,
அதான்
என்னதான் சொல்றான் தானே ஒன்றும் புரியல எனக்கு.
இது
எது?
அதான்
அண்ணா அண்ணா அந்த ஊர்ல கழுசந்திர ஒருத்தன் பார்க்குறான் போறேன்.
ஓ
உன் வீட்டை வந்து நான் எட்டி பார்த்தேன் சும்மா இருப்பியா?
ஏய், நான் என் பொண்ணு வீட்டுல பாக்குறேன்டா.
என்ன பொண்ணு வீட்டுல இங்க என்ன ஓசியில ஒலி ஒலி மாடா
என் பொண்ணு வீட்டுல பாக்குறேன். என் பொண்ணு,
ஓ
போய்க்கிறியா?
ஏய், என் பொண்ணு வீட்டு மேல வந்துடா.
ஏய் போடா கம்மியா போடா.
என்னங்க சரியா?
மூணாறு நாள் இன்னைக்கு அதான்.
யோ நீங்க என்ன நாள் தெரியுமா?
என்ன
உனக்கு தெரியுமா தெரியலையா?
புதங்காம இன்னைக்கு?
அது கிடையாதுயா, பொம்பளைங்க விஷயம் உனக்கு தெரியாது.
ஆ என்ன என்ன சொல்ற? ஆ என்னடியா?
யோ இன்னைக்கு மூணா நாளையா?
ஓடி புடு கஷ்டமாலம். போய் ஆச்சு பாட்டு பாரு.